எவ்வளோ வன்மம் இல்ல. சரி ஓகே, நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
தனியார் தொலைக்காட்சி நடத்தும் நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று நடித்து வருபவர்தான் பாலா அவர்கள். நிகழ்ச்சி தொகுப்பாளர் மற்றும் ரியாலிட்டி ஷோக்களில் நடித்து வருபவர்களுக்கு அந்த அளவிற்கு சம்பளம் கிடைக்காது என்றாலும் ஓரளவுக்கு தான் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய பணத்திலே குறிப்பிட்ட அளவு மட்டும் தான் எடுத்துக்கொண்டு மற்ற பணங்களை எல்லாம் பொதுமக்களுக்கு, முடியாதவர்களுக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர் பாலா அவர்கள். முக்கியமாக மருத்துவ உதவிகள் அதிகமாக செய்திருக்கிறார். ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு பண உதவி செய்வது, ரோடு வசதி மற்றும் சிறிய கடைகள் வைத்து கொடுப்பது, அது மாதிரியான உதவிகள் செய்திருக்கிறார் நிறைய. எவ்வளவு பணம் இருந்தாலும் உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால்தான் உதவி செய்ய முடியும். ஆகவே சினிமா துறையை பொறுத்தவரை ஒரு படத்திற்கு இருபது இருநூறு கோடி முந்நூறு கோடி எல்லாம் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் செய்யாததை இவர் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் பாராட்ட வேண்டும். அதை விடுத்துவிட்டு இதை பொறுக்க முடியாமல் இருக்கக்கூடிய சிலர் அவர் எப்படி உதவி செய்கிறார், அவருக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் கேட்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அரசியலிலே இருக்கக்கூடியவர்கள் எம்எல்ஏ எம்பியாக இருந்து கொண்டு, அமைச்சர்களாக இருந்து கொண்டு பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்து சேர்த்து கொண்டு இருப்பவர்களை எல்லாம் இவர்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். சுயமாக சம்பாதித்து அதிலே சம்பாதிக்கக்கூடிய பணத்திலே குறிப்பிட்ட சதவிகிதம் ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்பவர்களைத்தான் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கேள்விகளை கேட்டு அவர்கள் எதுக்கடா உதவி செஞ்சோம் என்ற மனநிலைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். ஆகவே இவருக்கு மன உளைச்சலை உண்டாக்கிய Cool சுரேஷ் மற்றும் இன்னும் பல நபர்களுக்கு இந்த நேரத்திலே கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகின்றோம்.